நாட்டு மாட்டு பிரிவுகளுக்கு வணக்கம்ங்க. Athira cattles நாட்டு சக்கரை வெல்லம் நாம் விற்பனை செஞ்சிட்ருக்குறோம். ஒரு கிலோ வெல்லம் விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய்ங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அவங்க நான் விளக்கத்தை கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப சுத்தமான முறையிலையும் சுகாதார முறையிலையும் நாம் கொடுத்துட்ருக்குறோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இன்றைக்கு இரண்டு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ரெண்டு பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. நல்ல பெருவெட்டான நல்ல கூர்வாரான கிடாரியாக இருக்குது. நாலு கால் வெள்ளைங்க, நடுத்தலை சுட்டி வால் பூவாளுங்க, நீலிரவி இனத்தோடு சேர்ந்தது. நல்ல முறா அமைப்பில் நல்ல உடம்பு வாகத்தில் நல்லா நெட்டுப்போக்கான எருமையாக இருக்குதுங்க. ரெண்டு பல்லு தானுங்க, தலையீத்து எருமை. உடம்பு நல்லா பெருங்கூட்டு எருமையாக பெரு எருமையாக இருக்குதுங்க. காம்புகள் நாலு தெளிவாக இருக்குது. ஒவ்வொரு காம்பும் பார்த்தீங்கன்னா நல்ல ஊசி காம்பாக இருக்குதுங்க. நல்ல மடியமைப்புங்க. நல்லா பின்மடி நல்லா விட்டுக்கிட்டு வருதுங்க. தோ தோல் இலக்கத்தில் தோல் நைஸு, நல்லா எலும்பு கணத்தில் தெளிவான எருமையாக இருக்குது. மிரளையோ பதட்டம் பயம் எதுவும் கிடையாதுங்க. இருந்த இடத்துல ரொம்ப சாதுவாக ரொம்ப குணமான எருமையாக இருக்குதுங்க. இந்த ரெண்டு பல் கிடாரினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல கிடாரியாக இருக்குதுங்க. நல்ல குணமான கிடாரியாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நாலு கால் வெள்ளையில் நடுத்தலை சுட்டி வால் பூவாலில் வரக்கூடிய எருமையினுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவுங்க. நிறைய பேர் இந்த மாதிரியான கிடாரிகள் இருந்தாலும் சரி எருமைகள் இருந்தாலும் சரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. நம்மளுக்கு இன்னைக்கு விற்பனைக்காக வந்திருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அவங்களால விளக்கத்தை தெளிவாக கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இரண்டாம் ஈத்துங்க. நல்ல பெருவெட்டான பெருங்கூட்டான சினை எருமைங்க. இன்னும் பதினஞ்சுலேருந்து இருபது நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. நல்ல குணமான சாதுவான எருமையாக இருக்குது. நல்ல மடி அமைப்புங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. நல்ல தோல் சுருக்கம் இருக்குது. இன்னும் இருபது நாளுக்குள்ளே கன்று ஈனுமுங்க. காம்புகள் நாலு தெளிவாக இருக்குதுங்க. ஒவ்வொரு காம்பும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம்பமைப்பு. ஒவ்வொரு காம்புக்கு உண்டான இடைவெளி தெளிவாக இருக்குது. நல்ல இடைவெளி இருக்கிற மடி அமைப்பு நல்லா விரிஞ்சிருந்தால் பார்த்தீங்கன்னா நல்லா கறவை இருக்குங்க. நல்ல கறவை இருக்கிற எருமைங்க. தலையீத்தில் காலையில் நாலு சாயந்தரம் நாலு ஒரு நாளைக்கு எட்டு லிட்டரு கறவை கறந்துகிட்டு இருந்ததுங்க. இந்த ஈத்து வந்து காலையில் அஞ்சு சாயந்தரம் நாலு ஒரு நாளைக்கு ஒம்பதுலேருந்து பத்து லிட்டர் வரைக்கும் அதிகபட்சம் கறக்கலாமுங்க. நல்ல கூறுவாரான எருமையாக இருக்குது. நல்லா பெருவெட்டான பெருங்கூட்டான எருமையாக இருக்குதுங்க. நல்லா கொம்பு தலையில் நல்லா கொம்பு நல்லா சுருள் கொம்புங்க. நல்லா மூக்கு அரியில் நல்லா உடம்பு வந்து பார்த்திங்கன்னா பெருங்கூட்டு உடம்பா பெருவெட்டு உடம்பாக இருக்குதுங்க. ஒரு டாடா ஏஸ் வண்டியில் ஒரு எருமை தான் வந்து பெரிய எருமை ஏற்ற முடியுங்க. அந்த அளவுக்கு வந்து சைஸ் பெரிய சைஸில் இருக்குது. நல்லா கால்கள் நல்லா ஊக்கமான கால்கள் அமைப்புங்க. நல்லா எலும்பு கணத்தில் இருக்குது. தோல் இலக்கமுங்க, தோல் நைஸுங்க, எல்லா பொறுப்பும் இருக்குது. தாலி தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குது.
இருந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நல்லா பக்குவமாக நல்லா பராமரிச்சுக்கிறாங்களுங்க. நீங்கள் கொண்டு போய் நல்ல முறையில் தாலி வச்சு நல்லா பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நம்ம சொல்கிற கறவைக்கு கண்டிப்பாக குறையாதுங்க. ஒரு நாளைக்கு நல்லா பச்சை போட்டு நல்லா தாலி இதுன்னு வச்சிங்க அப்படின்னா பத்து லிட்டர் கறவை ஒரு நாளைக்கு சர்வசாதாரணமாக கறக்கலாமுங்க. நல்ல மடியமைப்பில் நல்ல காம அமைப்பில் இருக்குது, நல்ல குணத்துலேயும் இருக்குதுங்க. இந்த சினையெருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூவாயிரம் ரூபாய்ங்க. இந்த மாதிரியான பெருவெட்டு எருமைகள் பெருங்கூட்டு எருமைகள் வந்து அதிகமாக வர்றது இல்லைங்க. ஒன்று ரெண்டு தான் வருது. நல்ல குணமனமான எருமையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு நேரில் வந்து பார்த்தோம் அதுக்குண்டான விளக்கத்தை தெளிவாக கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இது எல்லாமே நம்மக்கிட்ட காங்கேய மாடுகள் இருக்குதுங்க. காங்கேயம் கிடாரி கன்றுகள் இருக்குது, எருமை கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணும் பண்ணைக்கு நேரில் வாங்க, உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.